நேஷனல் ஆரோக்கியா எக்ஸ்போ மற்றும் ஆயுஷ் கான்க்ளேவ் ஜனவரி ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட், பாபுஜி மெமோரியல் ஆஷ்ரம், மணப்பாக்கம், சென்னை. இதில் கலந்து கொள்வதற்கு பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசம்.
அமெரிக்கா ஒத்துக்கிட்டா சைனா வந்து அடிப்பான், சைனா ஒத்துக்கிட்டா அமெரிக்கா அடிப்பான். இது நடுவில் சவுதி அரேபியாவும் யுஏஇயும் வந்து பாகிஸ்தானை வந்து வம்புக்கு இழுக்குதுங்க. பாகிஸ்தான் வந்து ஒரு சிக்கல்ல இருந்து வெளியே வர்றதுக்குள்ள இன்னொரு சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க. வெளிநாட்டு நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் பாகிஸ்தானை விட்டு வெளியே சென்ற வண்ணம் உள்ளது. ப்ராக்டர் அண்ட் கேம்பிள்ல இருந்து எல்லா கம்பெனியும் வெளியே போயிட்டு இருக்கு. கடந்த ஆண்டு அக்டோபர் டிசம்பரை விட நாற்பத்தி ஆறு சதவீதம் அதிகமாகி உள்ளது தாக்குதல்கள். Alias bunker Munir, alias field marshal முனீருக்கு காசாவில் உன் இராணுவத்தை அனுப்பு அப்படின்ட்டு அனுப்புனாலும் அடி, அனுப்பாவிட்டாலையும் அடி. அவர் என்ன பாகிஸ்தான் ராணுவத்துக்காக வெஸ்ட் பாகிஸ்தான்ல சண்டை போட்டாரா, இல்ல அன்றைய ஈஸ்ட் பாகிஸ்தான் பிற்காலத்தில் பங்களாதேஷ்ல வந்து இந்திய ராணுவத்துக்கு எதிராக சண்டை போட்டாரா? பாகிஸ்தானோட வரலாறே வந்து அவங்களுக்கு என்ன சாபக்கேடுன்னு தெரியல. இந்தியா முன்னாடி வந்த உடனே அவங்க டம்மி பீஸ் ஆயிடுவாங்க. இஸ்லாமிய நாடுகளுக்கு ஒட்டுமொத்த பாதுகாவலனாக பாகிஸ்தான் திகழ வேண்டும் என்பது பாகிஸ்தானின் எண்ணம். ஈரான்ல நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனையை வந்து ஆசிம் முனீரின் தேவை அமெரிக்காவுக்கு இருக்கிறது.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் defence expert doctor Niranjan sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெயஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார். சார் ஆக்சுவலாக இப்போ திடீர்னு நேற்றுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய ட்ரோன்ஸ் வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோலில் வந்து பாகிஸ்தானோட ட்ரோன்ஸ் வரதா வந்து நிறைய நியூஸ் வருது. என்ன என்ன எந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு ஜம்மு காஷ்மீரில்?
நான் ஏற்கனவே உங்ககிட்ட ஆன்லைன் இன்டர்வியூவில் சொன்னது போல இந்த காலகட்டத்தில் இந்தியாவோட டிஃபென்சஸை டெஸ்ட் பண்ணுறதுக்கு, இந்தியாவோட பாதுகாப்பு அரண்களை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு பாகிஸ்தான் வந்து இது மாதிரி விஷயங்களை செய்யும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலங்களில் வந்து பனி வந்து மெது மெதுவாக உருக ஆரம்பிக்கும் போது பள்ளத்தாக்குகள் வந்து ஓப்பன் அப் ஆகும். ஓப்பன் அப் ஆகும்போது அப்போது தீவிரவாத தாக்குதல்கள் ஜம்மு காஷ்மீரில் அதிகரிக்கக்கூடும் என்பதுதான் உளவு அமைப்புகளின் கணிப்பு. ஆல்ரெடி வந்து முப்பதுலேருந்து நாற்பது தீவிரவாதிகள் காஷ்மீர் பகுதிகளில் ஆக்டிவேட் செய்யப்பட்டுள்ளனர். இப்போ இன்னொரு ஆப்ரேஷன் சிந்தூருக்கான இன்னொரு ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் சிந்தூர் தொடர்வதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதுதான் பலரின் கணிப்பாக உள்ளது. அதன் தொடர்ச்சியாக தான் பாகிஸ்தான் வந்து நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸையும் நம்மளோட கிரவுண்ட் சர்வேலன்ஸ் சிஸ்டம்ஸையும் எப்படி நம்ம வந்து கண்காணிக்கிறோமா இல்லையா, எந்த இடத்துல வீக்காக இருக்கு, நம்மளோட சிஸ்டம் வந்து எங்கே வந்து லூப் ஹோல்ஸ் இருக்குன்றது பார்க்கறதுக்கு இது மாதிரி ட்ரோன்களை அமை உள்ள அனுப்பி டெஸ்ட் பண்ண பார்க்கும்.
ம் எப்பவுமே பாகிஸ்தானே டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கே சார், நம்ம அலர்ட்டாக இருக்கோமா இல்லையான்னு. நாம் எப்போயாவது பாகிஸ்தானை டெஸ்ட் பண்ணுறோமா?
அன்னோன் கன்மனை வந்து ஒரு விஷயம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. அது என்ன ஏதுன்னு வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை பற்றி நான் ஃபுல்லாக போக விரும்பலை.
ம்
பாகிஸ்தான் டெஸ்ட் பண்ணுறதுக்கு தகுதியான நாடான்னு நீங்கள் முதல்ல யோசிச்சு பாருங்கள்.
கரெக்டாக தான் சார். இருந்தாலும் நாமளும் ஒரு செக் வச்சோம்னா தானே அவன் கொஞ்சம் பயத்தில் இருப்பான்.
அதாவது தானே தஹ்ரீக் தாலிபான் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கான், பலூச் லிபரேஷன் ஆர்மி டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கு, அந்த சைடு வந்து ஜியோ சிந்து மூமெண்ட், சிந்து தேஷ் மூமெண்ட் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கு.
சிந்து தேசம்.
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தர் டெஸ்ட் நடத்திட்டு தானே இருக்காங்க. இது ஸ்மால் ஸ்கேல் டெஸ்ட், அது லார்ஜ் ஸ்கேல் டெஸ்ட் இல்லை.
ஓ
ஸோ அப்படி பாருங்க நீங்கள் விஷயத்த.
ம். இந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லாம் அந்த இடத்துல எப்போ எப்படி போயிட்டு இருக்கு சார்? இன்னும் நல்லா
நல்லா போயிட்டுருக்கு, சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானில் வந்து கடந்த டிசம்பர் முடிவில் வந்த தரவின்படி ஒரு நாள் ஒன்றுக்கு இரநூத்தி அறுபத்தி ஐந்து பேர் கொல்லப்படுகிறார்கள். அதில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சதவீதம் பேர் பாதுகாப்பு படையை சேர்ந்தவர்கள், இன்க்ளூடிங் இராணுவத்தை சேர்ந்தவர்கள். அதாவது சராசரியாக ஒரு நாள் ஒன்றுக்கு ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இது போன கடந்த ஆண்டை விட அக்டோபர் கடந்த ஆண்டு அக்டோபர் டிசம்பரை விட காலகட்டத்தை விட நாற்பத்தி ஆறு சதவீதம் அதிகமாகியுள்ளது தாக்குதல்கள்.
ம்.
பாகிஸ்தான் இராணுவம் அவர்கள் பிரச்சனையிலே அவர்கள் மூழ்கியுள்ளார்கள். இந்த இதன் நடுவில் ட்ரம்ப் அவர்கள் கட்டளையிட்டுள்ளார் திரு Asim Munir, alias Bunker Munir, alias field marshal முனீருக்கு, காசாவில் உன் இராணுவத்தை அனுப்பு அப்படின்ட்டு.
இருக்கு. ம்.
அனுப்புனாலும் அடி, அனுப்பாவிட்டாலையும் அடி.
ஏன் சார் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆர்மி பீப்புளாக என்ன பாகிஸ்தான் காசால கொண்டு நிப்பாட்டி வர அளவுக்கு?
ஆமா, எழுபத்தொன்னு போர்ல இந்தியா கூட தோத்தப்போ கூட ஜார்டன் அரசரின் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஜியா உல்லாக்கு அங்கதானே ஜார்டன்ல தானே சண்டை போட்டிருந்தாரு பிஎல்ஓவை அடக்குவதற்கு. அவங்க என்ன, அவர் என்ன பாகிஸ்தான் ராணுவத்துக்காக வெஸ்ட் பாகிஸ்தான்ல சண்டை போட்டாரா, இல்ல அன்றைய ஈஸ்ட் பாகிஸ்தான் பிற்காலத்தில் பங்களாதேஷ்ல வந்து இந்திய ராணுவத்துக்கு எதிராக சண்டை போட்டாரா?
ம்.
அவர் பாகிஸ்தான்லயே இல்லையே. ஓடி ஒளிந்து பிஎல்ஓ என்ற அமைப்பை கட்டுப்படுத்துவதற்கு, பிளாக் செப்டம்பர் என்ற அமைப்பை கட்டுப்படுத்துவதற்கு ஜார்டன் நிலப்பரப்பில் இருந்து அவர் இராணுவ தாக்குதல்களை முன்னின்று நடத்தினார் ஜார்டன் அரசுக்காக. பிரிகேடியர் ஜியா, பிற்காலத்தில் ஜெனரல் ஜியா. ஸோ பாகிஸ்தானோட வரலாறே வந்து அவங்களோட இராணுவ தளபதிகள் மற்ற நாடுகளில் செயல்படுற அளவுக்கு இந்தியா அது அவங்களுக்கு என்ன சாபக்கேடுன்னு தெரியல. இந்தியா முன்னாடி வந்த உடனே அவங்க டம்மி பீஸ் ஆயிடுவாங்க, பங்கரில் போய் ஒளிஞ்சிப்பாங்க. இது இயல்பாக நடக்கும். ஒரு காலத்தில் நியாசி வந்து இன்டர்நேஷனல் ஹோட்டல் யூஎன்னோட கட்டுப்பாட்டில் இருந்த ஹோட்டலில் போயிட்டு தஞ்சம் பூந்தார், ஈஸ்ட் பாகிஸ்தானோட இராணுவ தளபதி. இப்போ முனீர் வந்து பங்கர்ல போய் தஞ்சம் பூந்தார். எனக்கு திட்டுற மைண்ட் இல்லை சார் இன்னைக்கு பாகிஸ்தான்.
அப்படியா? Okay sir. But இருந்தாலுமே இப்போ நீங்கள் ஏற்கனவே ஜேஎஃப் செவன்டீனை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க சரிங்களா? இப்போ சைனாவும் இந்தியா பாகிஸ்தானும் வந்து சேர்ந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதா ஒரு ஐடியாவில் இருக்காங்க. இருந்தாலுமே இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி இருக்காதா சார் சைனாக்காரங்க?
டெஃபினட்டாக இருக்கும். அதை வாங்கக்கூடிய நாடுகள் வந்து எந்தெந்த நாடுகள்னு நம்ம கொஞ்சம் எடுத்து பரிசீலித்து பார்த்தோம்னா, ஒரு காலத்தில் மியான்மர் வாங்கிச்சு, அவங்களும் தரையிறக்கிட்டாங்க ஜேஎஃப் செவன்டீனை.
ம்.
அது block two block one type நினைக்கிறேன். அது இப்போ பிளாக் த்ரீ வருதுன்னு நினைக்கிறேன். நான் ரெண்டாவது நைஜீரியா வாங்கிச்சு, அவங்க எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ சவுதி அரேபியா வாங்க போகுது, பங்களாதேஷ் வாங்க போகுது, ஆர்டர் கொடுக்க போகுது. நாற்பத்தெட்டு விமானங்களுக்கு என்ன ஆர்டர் கொடுக்க போகுதா தகவல். ஆனால் பணம் எங்கே இருக்குன்னு தான் தெரியல. ஸோ பங்களாதேஷ் வாங்க போகுது, சவுதி அரேபியா வாங்க போகுது, அசர்பைஜான் வாங்கியிருக்கு. அதாவது இஸ்லாமிய நாடுகளுக்கு ஒட்டுமொத்த பாதுகாவலனாக பாகிஸ்தான் திகழ வேண்டும் என்பது பாகிஸ்தானின் எண்ணம். ஆனால் அந்த எண்ணம் பலிக்குமா பலிக்காதா என்று ஜேஎஃப் செவன்டீன் பறக்கும் விதத்தில் தான் நமக்கு தெரிய வரும். ஆனால் ஆபரேஷன் சிந்தூரிலிருந்து உலகம் கற்றுக்கொண்ட பாடம், சைனா சைனா தொழில்நுட்பத்துடன் பாகிஸ்தானில் தன்மையுடன் இல்லை அவர்களின் செயல்பாட்டுடன் செய்த எந்த உபகரணமுமே வாரண்டி கேரண்டி இல்லாதது, அது முழுமையாக செயல்படாது என்பதுதான் உண்மை.
அப்புறம் எந்த தைரியத்தில் சார் இவங்கெல்லாம் இவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுறாங்க?
கொடுத்த கடனை எப்படி வசூல் பண்றது? ஏதோ ஒன்று வாங்கி வச்சுக்கணும்ல. தங்கம் இல்லைன்னா ஒருத்தர் வீட்டில் கடன் கொடுத்தா தங்கம் இல்லைன்னா சரி வெள்ளி கொடு, சரி வெள்ளி கூட இல்லையா அண்டா குண்டா சொம்பு ஏதாவது இருந்தால் அடமானம் வை. சவுதி அரேபியா அப்படிதான் பண்ணியிருக்கு. உன்னோட பழைய கடனை ரெண்டு பில்லியன் டாலர் தள்ளுபடி பண்ணுறேன், அடுத்த ரெண்டு பில்லியன் டாலரை வந்து உனக்கு காசாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பில்லியன் டாலர் கொடுத்தா பாகிஸ்தானோட பொருளாதார சிக்கல் எல்லாம் தீந்துருமா?
ஆ.
யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் நடக்காது.
எந்த மாதிரி சிக்கலில் சார் இருக்காங்க அந்த பொருளாதார பிரச்சனைகள் பாகிஸ்தான் இப்போது?
எவ்வளோ எந்த மாதிரி சிக்கல்ல இல்லைன்னு சொல்லி கேளுங்க. அவங்களோட மொ ஒட்டுமொத்த ஜிடிபியோட அவங்களோட கடன் வந்து அதிகமாக இருக்கு.
ஜிடிபியோட கடன் அதிகமாக இருக்குது.
ஆமாம், கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் ஓடிட்டு இருக்கு பாகிஸ்தானில்.
ம்
அவங்களோட க்ரோத் ரேட் வந்து இந்த ஒரு நிதியாண்டுக்கு மூணு சதவீதம் இருந்தால் பெரிய விஷயம், மூணு இல்லது மூன்றரை சதவீதம் இருந்தால் பெரிய விஷயம். வெளிநாட்டு நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் பாகிஸ்தானை விட்டு வெளியே சென்ற வண்ணம் உள்ளது. ப்ராக்டர் அண்ட் கேம்பிள்லேருந்து எல்லா கம்பெனியும் வெளியே போயிட்டு இருக்கு. அடுத்த விஷயம் என்னடான்னா, பாகிஸ்தானில் அந்த வளம் இருக்கு இந்த வளம் இருக்குன்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. இப்போ எந்த வளமும் இல்லை. ப்ளஸ் மாகாணத்துக்கு மாகாணம் பிரச்சனை அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ இருக்கிற வளங்களை வந்து எடுப்பாங்களா இல்லை அந்த மாகாணத்தில் வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாப்பாங்களா? இன்னொரு பக்கம் சைனா போட்ட காசை வந்து எப்போ கொடுப்பேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா உன் நிலப்பரப்புல எப்போ உன்னோட வளங்களை எனக்கு எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுப்பேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கு. அமெரிக்கா ஒத்துக்கிட்டா சைனா வந்து அடிப்பான், சைனா ஒத்துக்கிட்டா அமெரிக்கா அடிப்பான்.
ம்
இது நடுவில் சவுதி அரேபியாவும் யுஏஇயும் வந்து பாகிஸ்தானை வந்து வம்புக்கு இழுக்குதுங்க. ஏன்னா யுஏஇக்கும் சவுதி அரேபியாவுக்கும் எமன்ல நடந்துட்டு இருக்கிற பிரச்சனையில முனீர் வந்து மாட்டிக்கொண்டு முழிக்கிறார், முழி பிதுங்கி.
எதுக்கு சார்?
ஒன்று யுஏஇ சைடு எடுத்தாகணும், இல்லை சவுதி அரேபியா சைடு எடுத்தாகணும்.
ம்
சவுதி அரேபியா சைடு எடுத்தால் யுஏஇ கோவம் அடையும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். பாகிஸ்தான் வந்து ஒரு சிக்கல்ல இருந்து வெளியே வர்றதுக்குள்ள இன்னொரு சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வளர்ச்சியோட இந்தியாவோட வீழ்ச்சி தான் அவர்களுக்கு முக்கியமாக பட்டதுனால அவங்களுக்கு தானுக்கு தானே ஒரு குழியை நோண்டி கொண்டார்கள். அது பதுங்குழியா இல்லை படுகுழியான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதுலேருந்து மீள்வதற்கு பாகிஸ்தான் பொருளாதாரம் மீள்வதற்கு சாத்தியமே இல்லை இன்றைய நிலையில். ஒருவேளை அந்த நாடு நான்காக பிரிந்தால் அது நடக்கும்.
ஓகே சார். இப்போ ஆப்கானிஸ்தானுடைய அந்த ப்ராப்ளம் என்ன சார் ஆச்சு? பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தானுக்குள்ள இஷ்யூலாம்.
தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கிறது.
ஆ
ஆப்கானிஸ்தான் வந்து துரந்த லைனை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இப்போ வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போது தேரிக்கே தாலிபான் வந்து நீ போட்ட கோட்டை வந்து நானும் மதிக்க மாட்டேன், அந்த சைடு ஆப்கானிஸ்தானும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா புஷ்தூன்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ நாங்கெல்லாம் ஒன்றுதான் என்று அவர்கள் பறைசாட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
ம்
அதை தொடர்ச்சியாக அங்கே தாக்குதல்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட பல நக பல சிறிய நகரங்கள் பெரிய நகரங்கள் பாகிஸ்தான் இராணுவம் தன் கட்டுப்பாட்டை இழந்துள்ளது.
ம்
அது இல்லாமல் நகர் ஊர்ப்புறங்களில், அதாவது ரூரல் ஏரியாவில் வந்து உள்ளே இருக்கும் பழங்குடியினர் அங்கே வந்து பஷ்டூன் பழங்குடியினர் சொல்ல மாட்டாங்க, பஷ்டூன் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் அதிகம் வந்து என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் இராணுவமே வந்து துப்பாக்கி தூக்கி போட்டு ஓடிடுது.
ம்
அவங்களால சண்டை போட முடியல. அங்கே இருக்கும் பூகோள ரீதியில், அங்கே இருக்கக்கூடிய கலாச்சார ரீதியில் அந்த நிலப்பரப்பே வந்து பாகிஸ்தான் இராணுவக்கு எதிராக மாறியுள்ளது. ஸோ மக்களை இன்சர்ஜென்சி போன் ஏரியாவாக மொத்த கைபர் பக்துன்வா மாறி இருக்கிறது. இன்சர்ஜென்சி அப்படின்னா மக்கள் செல்வாக்குடன் ஒரு கிளர்ச்சி வெடித்தால் அது இன்சர்ஜென்சி அப்படின்ட்டு சொல்லுவார்கள்.
ம்
பாகிஸ்தான் அது தீவிரவாதம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அங்கே இருக்கும் லோக்கல்கள், அங்கே இருக்கும் உள்நாட்டு மக்களே வந்து பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக துப்பாக்கி ஏந்தி போராட்டம் செய்கிறார்கள் என்றால் அப்பொழுது பாகிஸ்தான் இராணுவத்தின் அதிகாரமும் அங்கீகாரமும் ரத்து செய்யப்பட்டதாகத்தான் நாம் கருத வேண்டும். இதுதான் இப்போ நிலைமை.
ஓகே சார். இப்போ அப்படின்னா இப்போ பாகிஸ்தான் மக்களுடைய நிலைமை வந்து மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அசீம் முனீரே தான் வாழ்க்கை ஃபுல்லாக இருப்பாரா என்ன?
ஆசிம் முனீரே எத்தனை நாள் இருப்பார்ன்றது இப்போது கேள்விக்குறியாக மாறிவிடும் இன்னும் சில நாட்களில்.
ம்
ஏனால் அவரின் கட்டுப்பாட்டில், ஏன்னா Pakistan is formed with static commands, corps கமாண்டர்கள் என்று அழைப்பார்கள். ராவல்பிண்டி, முல்தான், லாகூர், ப்ளஸ் கராச்சி, ஹைதராபாத், குஜரான்வாலா, பாவல்பூர், இது போன்ற பல்வேறு இடங்களில், மாங்லா, இது போன்ற பல்வேறு இடங்களில் பத்து கோர் கமாண்டுகள் உள்ளன.
ம்
அந்த பத்து கோர் கமாண்டுகள் அவர் அது எல்லாமே ஸ்டாட்டிக் ஃபார்மேஷன் இல்லை, அது வந்து பேட்டில் ஃபார்மேஷன்ஸ்.
ம்
ஒவ்வொரு கமாண்டுக்கும் ஐம்பதாயிரத்துலேருந்து ஐம்பத்தைந்தாயிரம் பேர் இராணுவ வீரர்கள் இருக்கார்கள் என்று குறைந்தபட்சம் இருப்பார்கள் என்று நாம் கணக்கிடலாம். ஐம்பதாயிரம் பேரை கணக்கிடலாம். இந்த ஐம்பதாயிரம் பேர் வந்து அவங்க வந்து ரெகுலர் ஆர்மி வந்து ஆக்டிவேட் நிலையிலேயே இருப்பாங்க.
ம்
இந்தியா வந்து ஸ்டாட்டிக் ஃபார்மேஷன்ஸில் ஃபங்க்ஷன் ஆகும், பாகிஸ்தான் வந்து ஃபீல்ட் ஃபார்மேஷனில் ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ இந்த கோர் கமாண்டர்களுக்கு இருக்கும் வயசு வித்தியாசமும் ஆசிம் முனீருக்கு இருக்கக்கூடிய வயசு வித்தியாசம் அதிகமாகிக் கொண்டே போய் கொண்டிருக்கிறது.
ம்
ஸோ அதில் அதில் ஒருத்தர் வந்து ஜென்ரலாக மாட்டாரா என்று தான் அவர்கள் யோசிப்பார்கள் தவிர்த்து ஆசிம் முனீரின் சமகாலத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் வந்து ஓய்வடைந்து வருகிறார்கள். ஸோ அவரோட ஜூனியர்ஸ் வரும்போது இவரோட பேச்சை கேட்பாங்களான்றது கேள்விக்குறியாக மாறிட்டு இருக்கு.
ஸோ அப்படின்னா பாகிஸ்தானுக்குள்ளேயே பிரச்சனை வந்து தான் வந்து அசீம் முனீர் போகிற வழியோ அமெரிக்கா சொல்லி போக மாட்டார்.
அமெரிக்கா அவரை வந்து இப்போ போ வற்புறு போக சொல்லி வற்புறுத்தாது. ஏன்னா ஈரானில் நடந்து கொண்டு இருக்கும் பிரச்சனையை வந்து ஆசிம் முனீரின் தேவை அமெரிக்காவுக்கு இருக்கிறது, அதனால் வற்புறுத்த மாட்டாங்க.
ம் இல்லை ஓகே. ம்
இன்னும் சொல்லப்போனால் நூர்கானில் வந்து ரகசியமாக அமெரிக்காவும் பாகிஸ்தான் இராணுவம், அமெரிக்க இராணுவம் பாகிஸ்தான் இராணுவம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது, ஈரான் மீது எப்படி தாக்குதல் நடத்த வேண்டும் என்று.
இப்போ அந்த நியூர்கான் பேஸ் என்ன சார் ஆச்சு இப்போது? அது ரெடி பண்ணிட்டாங்களா? ரீ ரெனோவேட் பண்ணிட்டாங்களா?
எது இல்லை, முடியல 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 முடியல
முடியல, அந்த அளவுக்கு அடி.
ஓகே.
அடி ஒன்று இடி மாதிரில இருந்தது.
ம்
நான் சொல்ல, அவங்களோட அமைச்சரே இஷாக் தர் அவரே ஒத்துக்கொண்டது தானே இது, வெளியுறவுத்துறை அமைச்சர்.
ஆ சார். ம்
ஸோ நான் எதுவும் சொல்ல.
சார் அடுத்து இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஈரானில் உள்ள ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. சடனாக எதுக்கு சார் அந்த ஈரானில் வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சி ஏற்படுது? எதுக்கு அந்த காமேனியா ஆ அவரை எகெயின்ஸ்டாக எதுக்கு இந்த அளவுக்கு ஆரம்பிக்கிறாங்க?
அயத்துல்லா கமேனி இது அவருக்கு அகேன்ஸ்டாக ஆரம்பித்தது இன்று நேற்றல்ல. இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே அவர்களின் இஸ்லாமிய மத குழுவிலிருந்தே, அதாவது தலைவர்கள் இடையே இருந்தே ஒரு அதிருப்தி நிலவி கொண்டிருந்தது. இப்போ கிரீன் மூமெண்ட்னு ஒன்று வந்தது. அந்த மூமெண்ட்ல வந்து பல மத தலைவர்களை அப்புறப்படுத்தினார்கள். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஒரு பெரிய கிளர்ச்சி வெடிச்சது. அதில் ஒரு இதே மாதிரி விலைவாசி உயர்வு, அங்கே ஈரானின் பணமான ரியாலுக்கும் டாலருக்குமான மதிப்பு வந்து ரியால் சரிந்து கொண்டே இருந்தது, விலைவாசி உயர்வு அதிகமாயிட்டே இருந்தது. அதனால் பாசார் ரெவல்யூஷன் சொல்லுவாங்க. பாசார் பஜார் ரெவல்யூஷன்னா அங்காடி, மார்க்கெட் மார்க்கெட் ரெவல்யூஷன். ஏன்னா ஈரான்ல வந்து அத்தியாவசிய பொருட்கள் மார்க்கெட்ல இருந்து தானே வாங்குவோம்.
ம்
சாவடி, இந்த சாவடிகள்லேருந்து சந்தையிலிருந்து சந்தையில் வந்து வெடித்த போராட்டங்கள் வந்து பெரிய அளவில் வெடித்து விலைவாசி உயர்வால் பெருசாகி அதை வந்து அந்த கிளர்ச்சியை அடக்குவதற்கு ஈரான் வந்து அரசு I R G C revolutionary guard command அதையும் அதை வந்து ஆக்டிவேட் பண்ணாங்க.
ம் ம்
அதை தொடர்ந்து அடக்குமுறை கொண்டு அதை கட்டுப்படுத்தப்பட்டது. அப்போவும் நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்பட்டார்கள். இது ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொம்போது காலகட்டத்தில் பரவலாக ஈரானில் ஒரு அமளி நிலவியது உண்மை. ஆனால் அவங்க முப்பத்தோரு மாகாணங்களில் இருபத்தி ஏழு மாகாணங்கள் இன்று இன்று கிட்டத்தட்ட முப்பத்தோரு மாகாணங்களில் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு.
ம்
அப்போ குறிப்பிட்ட சில மாகாணங்களுக்கு மட்டும்தான் அது அது அந்த பிரச்சனையானது நடந்த வண்ணம் இருந்தது. ஆனால் சுலபமாக கட்டுப்படுத்தப்பட்டது.
ம்
இப்பொழுது இன்னும் சொல்ல போனால் நகரங்கள் தான் அந்த பெரிய அஜிடேஷனாக மாறிச்சு. இப்போ வந்து நகரங்கள், ஊர்ப்புறங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து இது வந்து பெரிய கிளர்ச்சியாக மாறிட்டு இருக்கு.
ஓகே.
இதை பின்னிருந்து அமெரிக்கா வந்து செயல்படுத்தி கொண்டு இருக்கிறது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து சைனா வந்து ஈரான் கிட்ட இருந்து வாங்கக்கூடிய எண்ணெயானது யுவான்ல வாங்கிட்டு இருக்காங்க. சைனாவை வந்து கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு காரணம்.
ஆ
ரெண்டாவது, ஈரான்ல ஆட்சி மாற்றம் ஏற்ப ஏற்படுத்தினால்தான் அமெரிக்காவின் ஒட்டுமொத்த இலக்கும் அடைய முடியும். மேற்கேசியா பகுதியில் ஒட்டுமொத்த இலக்கானது அவர்களுக்கு தோதான அரசுகளை நிறுவுவதுதான் அமெரிக்காவின் எண்ணம். அதை தான் சிரியாவில் செய்து முடித்தார்கள். லெபனானில் ஹிஸ்புல்லாவை இடமிருந்து ஆயுதங்களை திரும்ப வாங்குவது என்ற ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது, அதையும் செய்தார்கள். இன்று ஈரானிலும் அதுதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஈரான்ல வந்து ஈராக்கிலும் அதுதான் செய்தார்கள் ஒரு காலகட்டத்தில்.
ம்
இதெல்லாம் வந்து அந்த சைட்ல ஃபுல்லா நடக்கிறது எல்லாமே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து தன் இருப்பை தக்க வைத்துக் கொள்ளவும், அதே சமயத்தில் அங்கே வரும் எண்ணெய் வளங்களுக்கு அவர்களின் டாலர் மட்டும்தான் ஒரே கரன்சியாக இருக்க வேண்டும் என்பதும் அவர்களின் தேவை.
ம்
எண்ணம் அல்ல, தேவை. என்னைக்கு பெட்ரோல் வந்து டாலர்ல ட்ரேட் ஆகலையோ அன்னைக்கு பெட்ரோலோட தேவை வந்து டாலரோட தேவை வந்து உலக அளவில் முடிந்துவிடும்.
ஆமாம்.
இன்னைக்கு ஆல்ரெடி பல நாடுகள் வந்து அவங்கவுங்க லோக்கல் கரன்சிலேயே வந்து ட்ரேடை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இந்த டாலர் வருவதற்கு முன்னாடி பல பேருக்கு தெரியாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை பல நாடுகள் இந்திய ரூபாய் வந்து ட்ரூஷியல் கரன்சியாக உபயோகித்திருந்தார்கள். தெரியுமா உங்களுக்கு?
என்ன sir?
Indian rupee was the trading currency in many Gulf states. அது பேரே ட்ரூஷியல் கரன்சி. ஜெட்ல ஸ்டார்ட் ஆகும் சீரியல் நம்பர். அந்த நோட்டுகள் வந்து ஒரு மாதிரி பிங்க் கலர்ல இல்லை டார்க் ரெட் கலர்ல தான் பிரிண்ட் பண்ணுவாங்க. நம்மளுக்கு க்ரீன்ல வரும் அப்போ அந்த காலத்து கரன்சி எல்லாம்.
ஆமாம். ஆ.
அவங்களுக்கு வந்து பிங்கோ இல்லை ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலர்ல வரும். நம்மளோட எம்ப்ளம் போட்டு ஆர்பிஐயோட சின்னத்தோட ஆர்பிஐ வந்து இந்த நோட்டுகள் வந்து அங்கே மட்டும் தான் செல்லும். யுஏஇ உட்பட துபாய் உட்பட இந்த கரன்சியை யூஸ் பண்ணிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு இது தெரியாது. அதை ரிப்ளேஸ் பண்ண வந்தது தான். ஏன்னா அறுபத்தி ஏழுல வந்து நம்ம ரூபாயோட மதிப்பு குறைய ஆரம்பித்தவுடன் டாலரோட ஒப்பிடும்போது அப்போ வந்து நம்மளோட கரன்சி வந்து டிஸ்கண்டினியூ ஆச்சு. அதை ரிப்ளேஸ் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஹென்ரி கிசிங்கர் காலகட்டத்தில், நிக்சன் காலகட்டத்தில் டாலருக்கும் பெட்ரோலுக்கும் ஒரு பிணைப்பு ஏற்படுது. அப்போ பெட்ரோலில் யார் வாங்கணும்னாலும் டாலர்ல தான் வாங்கணுன்ற ஒரு பிணைப்பை அப்போ ஏற்படுத்தின பிணைப்பானது இன்று வரை தொடர்ந்து வண்ணம் இருக்கிறது. இன்று அந்த பிணைப்பானது மெது மெதுவாக கரையான் அரிப்பது போல் சைனா, இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகள் அதை அரித்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இப்போ டாலரோட தேவையானது வெகுவாக உலக அளவில் குறைந்து கொண்டு வருகிறது. அப்படி குறைய ஆரம்பிச்சதுன்னா அமெரிக்கா வந்து உலகம் அவன் நாட்டில் கன்சியூம் பண்றாங்களோ இல்லையோ, டாலரை உபயோகப்படுத்துறாங்களோ இல்லையோ, அதை முழுமையாக அதை விநியோகிக்கிறார்களோ இல்லையோ, மற்ற நாடுகளுக்கு அந்த டாலர் தேவை இருப்பதால் தான், அந்த டாலரின் இருப்பு இருந்தால்தான் அவர்கள் வணிகம் செய்ய முடியும் என்ற ஒரு கட்டாயம் இருப்பதால் தான் டாலரை வந்து அமெரிக்கா வந்து தூக்கி பிடிக்கிறது. அதனால் அமெரிக்க பொருளாதாரம் அவர்கள் எவ்வளவு கடனில் இருந்தாலும், எனக்கு தெரிஞ்சு முப்பத்தி ஆறு ட்ரில்லியன் என்னவோ அவங்க கடன், முப்பத்தி ரெண்டு ட்ரில்லியன் அவங்களோட ஜிடிபி, ஜிடிபியோட அதிகமாக கடன் இருக்குன்னு சொல்றாங்க எப்படி பார்த்தாலும்.
ஓ.
ஸோ அவங்களோட கடன் எண்ணிக்கையானது வளர்ந்து கொண்டே போய் கொண்டு இருக்கிறது. இப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்றால், சைனா மாதிரி நாடு, இந்தியா மாதிரி நாடு டாலரை வந்து ஆயில் பாண்ட்ஸ்ல வாங்கி வச்சிருப்பாங்க, டாலர் பாண்ட்ஸ்ல வாங்கி வச்சிருப்பாங்க.
ம்.
இப்போ அந்த டாலரை வந்து சந்தையில விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பதிலாக தங்கத்தை வாங்கி கொண்டு இருக்கிறோம், வெள்ளி வாங்குறோம், காப்பர், இதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டாலரின் தேவை வெகுவாக குறையும் வண்ணம், ரெண்டாவது ஷிஃப்ட் சிஸ்டம்ல இருந்து மெதுவாக நம்மளோட சொந்த சிஸ்டமுக்கு நம்ம மைக்ரேட் ஆயிட்டு இருக்கோம். வாஸ்ட்ரோ நாஸ்ட்ரோன்னு ரெண்டு சிஸ்டம் இருக்கு.
ம்.
அதாவது ரஷ்யாவோட வங்கி வந்து ஒரு வங்கி இங்கே திறக்கப்படும், அதில் ஒரு பணம், அவர்கள் பணம் இருக்கும். நமது வங்கி ஒன்று அங்கே அக்கௌண்ட் ஒன்று அங்கே திறக்கப்படும், அங்கே நமது பணம் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ பணப்பரிமாற்றம்ன்றது இதுதான் நடக்கும். இன்னைக்கு இந்தியா எண்ணெய் வாங்குவது தொண்ணூத்தைந்து சதவீதம் ரூ ருப்பியில் தான் வாங்கிட்டு இருக்கு. ஐந்து சதவீதம் திராம்லையும் யூஏஇ திராம்லையும் சைனா யுவான்லையும் வாங்கிட்டு இருக்கு. நூறு பேரல் வாங்கினா தொண்ணூத்தஞ்சு பேரல் ரூபாயில கட்டுறோம், மிச்சம் அஞ்சு பேரலுக்கு வந்து திராம்லையும் யுவான்லையும் கட்டுறோம் காசை. ஆனா அதை சுத்திகரிச்ச பின்ன கச்சா எண்ணெயை சுத்திகரிச்சு செய்த பிற்பாடு நம்ம விற்கிறத வந்து டாலர்ல விற்கிறோம், யூரோல விற்கிறோம், பவுண்ட்ல விற்கிறோம்.
ம்
ஸோ அப்போ டாலர் அமெரிக்கால இருந்து வெளியே வருது, ஆனா அதை வாங்குவதற்காக தான் டாலர் வெளியே வருது, பரிமாற்றத்துக்கு அல்ல, ட்ரேடிங்க்கு இல்லை.
ம் ம்
புரியுதுங்களா?
சார், அற்புதமாக விளக்கம் கொடுத்தீங்க சார். உங்கள் பொன்னான நேரத்தை இளையபாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.